நாட்டில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளமையினால் பதவி விலகல் செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறியுள்ள பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா மீண்டும் அரசியலில் ஈடுபட மாட்டார் என அவரது மகன் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இச்சூழலில் இடைக்கால அரசு விரைவாக அமைக்கப்படும் என்று அந்நாட்டு இராணுவம் தெரிவித்துள்ளது. புகழ்பெற்ற எழுத்தாளரும் பேராசிரியருமான சலிமுல்லா கான் தலைமையில் பங்களாதேஷில் இடைக்கால அரசு அமையும் என்று பங்களாதேஷ் தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள நிலையில் பிரதமர் மோடி இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் அவசர ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பங்களாதேஷில் வன்முறை வெடித்துள்ளதை தொடர்ந்து போராட்டக்காரர்கள் அந்நாட்டு பாராளுமன்றம், பிரதமர் அலுவலகம் மற்றும் பிரதமர் வாசஸ்தலம் உள்ளிட்ட இடங்களை ஆக்கிரமித்துள்ளனர். பங்களாதேஷில் ஆளும் அவாமி லீக் அரசுக்கு எதிராக போராட்டம் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் கடந்த ஒரு மாத கால போராட்டத்திற்கு 300 பேர் பலியான நிலையில் நேற்று நடந்த புதிய கலவரத்தில் 100 பேர் வரை பலியானதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி வாயிலாக உரையாற்றிய அந்நாட்டு இராணுவ தலைமை தளபதி வாக்கர் உஸ் ஜமான், இடைக்கால அரசு விரைவாக அமைக்கப்படும், அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதன் பின்னணியில் இருந்தவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என தெரிவித்தார். இதனையடுத்து பங்களாதேஷ் தேசிய கட்சி, ஜதியா கட்சி, ஜமாத் இ இஸ்லாமி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளுடன் இராணுவ தளபதி ஆலோசனை மேற்கொண்டதாகவும் அதன் அடிப்படையில் இடைக்கால அரசு அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆலோசனையில் பங்கேற்ற பங்களாதேஷின் முக்கிய எதிர்க்கட்சியான பங்களாதேஷ் தேசிய கட்சி புகழ்பெற்ற எழுத்தாளரும் பேராசிரியருமான சலிமுல்லா கான் தலைமையில் இடைக்கால அரசு அமையும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.